இங்கே எல்லாருக்கும் வணக்கம். வருகை தந்திருக்கும் பத்திரிகையாளர், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். பிரஜன் சாரோட 7வது படம். ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இப்போ வரைக்கும் சிங்கிளாக ஒன் மேன் ஷோவாக ஃபைட் எடுத்துகிட்டு இருக்கேன். போன படம் தரப்படைன்னு ஒரு படம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படம். இதுவும் ஆக்ஷன் இருக்குது, 3 ஃபைட் இருக்குது. 3 ஃபைட்டும் 3 டிஃப்ரெண்ட்டில் வேறு லெவலில் எடுப்பேன். யோகி என்னோட நண்பர், இயக்குனரான 16 வருஷம் நண்பர். அவர் பிகினிங்லேருந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் நானும் அவரும். நல்ல கதை அம்சம். இந்த படம் வேறு லெவலில் வரும். ஏன்னா புகழ் சாரோட காம்பினேஷன், பிரஜன் சாரு 2 பேரும் பார்க்கும்போது இது இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து பட பூஜையா, இது ஆடியோ லான்ச்சா, இல்லை வெற்றிகரமான ஒரு ஃபங்க்ஷனான்னு தெரியல. இவ்வளோ கூட்டங்கள் நான் பார்த்து விழுந்து போயிருக்கேன். இது நிறைய மேடை பார்த்துருக்கேன். இந்த மாதிரி மேடை அமைச்சு கொடுத்த புவன் பிஆர்ஓக்கு, புவனுக்கு தான் நன்றியை சொல்லணும். தீபாக்கா கூட நிறைய இது பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இந்த படத்தில் பண்ணும்போது தான் எனக்கு ஒரு பெரிய இது நம்பிக்கை. அக்காவோட பர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலில் இருக்கும். புகழ் சாருக்கு போன படத்தில் நான் ஒரு பேட்டி கொடுத்துருக்கேன் தானே, எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் படம் பண்ணிட்டேன், புகழ் சார் வச்சு நான் பண்ணலைன்னு கண்டிப்பாக இப்போ பண்ணிட்டேன். பெரிய விஷயம். அதுக்கு காரணம் யோகி, என்னோட director, dance master Radhika ma'am, என்னோட நண்பர் ஸ்நேகன் சார். யோகி படத்தில் சாரை வந்து நான் ரொம்ப நிறைய வேலை வாங்கியிருக்கேன் ஸ்நேகன் சாருக்கு. ஸ்நேகன் சார், உங்களுக்கு நான் ஃபைட் எடுக்கணும், வெயிட் பண்ணுறேன். பிரஜன் சார் ஃபைட்டை பார்த்துட்டு நீங்கள் வேறு லெவலில் உங்களுக்கு ஒரு ஃபைட் எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. இந்த படத்தோட தயாரிப்பாளர் Ramakrishnan sir, Vinod Perumal sir, Sanjay Vikram Vijay, இவங்களுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இது என்னோட 90வது படம், அதுதான் என்னோட ப்ளஸ்ஸு. இது என்னோட 90வது படம். 100ம் வந்து பிரஜன் சாருக்கு பண்ணுவேன். 100வது படமும் பிரஜன் சாருக்கு நான் பண்ணணும்னு என்னோட கடவுளை பிரார்த்திக்கிறேன். எல்லாம் மலை இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த படம் மேலும் மேலும் வெற்றி அடைய எல்லாம் மலை இறைவனை வேண்டுகிறேன். சாண்ட்ரா மேம், கவலையப்படாதீங்க, நான் சொன்ன வார்த்தை கரெக்டாக தான் இருக்கும். அடிச்சு தூள் கலப்புறம், இதில் வெற்றி தான். நன்றி, வணக்கம்.
உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எல்லாத்துலேயும் ஒரு பாட்டை சொல்லிடுறேன், ஒரு மனப்பாட பாட்டை சும்மா ஒப்பிச்சு காமிச்சிட்டேன்.
உண்மையிலேயே வந்து ரொம்ப மனிதநேயம் மிக்க ஆட்களோடு நான் இருக்கிறேங்கும் போதே சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து வெற்றி படமாக அமையும்னு சொன்னது ஒரு தங்கமான மனிதர் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொன்னதே இந்த படத்தோட பெரிய வெற்றியாக நான் நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த படத்தோட வெற்றி விழாவில் நம்ம சந்திப்போம். முன்னாடி இருக்கிற பிரஜன் தம்பி வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாத மனிதர். மற்றவர்களுக்கு அவர் எப்படியோ எனக்கு தெரியாது. அவர் ஹீரோவாக நடித்த சீரியல்லையே அவருக்கு அம்மாவாக நான் நடிச்சிருக்கேன். ரொம்ப அமைதியான மனிதர். இப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான் அவர் பிக் பாஸ்லேயும் இருந்தார். அதனால் எனக்கு பெரிய வித்தியாசங்கள் தெரியல. அதே மாதிரி புகழ் தம்பியோட வந்து இது வந்து நான் நிறைய படம் நடிச்சிட்டேன். அவர் ஹீரோவாக ஒரு காமெடி படம் நடித்து அடுத்து இந்த காமெடி படத்துலேயும் நம்ம கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிநேகன் தம்பி உங்களை ஃபைட் பண்ண வைக்கிறேன்னு சொன்னார். தீபாக்கா உங்களையிலோன்னு நான் பயந்துச்சேன். நான் இல்லைனா போய் ஃபைட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஆனால் வாய் சண்டை கொடுத்தீங்களா நல்லா சண்டை போடுவேன் ஊரில், வெளியில எல்லாம் தெரியல. யாராவது கிடைச்சா நான் சண்டை போடும்போது வீடியோ எடுத்து போடுங்க, அப்போ தெரியும் தீபாக்கா இன்னும் இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு. அதனால் எனக்கு நல்லா சண்டை போட வரும். உடல் ரீதியாக சண்டை போடுறதுனால நான் ரெடியாக இருக்கேன். என்னை இந்த படத்தில் கூப்பிட்டு வந்தது அந்த சின்ன தம்பி, எங்கே அந்த தம்பி சஞ்சய் தம்பி தான் என்னைய வந்து இந்த படத்துக்கு முதல் முதல்ல ஃபோன் பண்ணி வாங்கன்னு சொல்லி ஒரு இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் வச்சு பேசினோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு நான் வந்து, ஏன்னா மனிதநேயம் ரொம்ப முக்கியம். எனக்கு இந்த படத்தில் உள்ள ப்ரொடியூசர் வந்து ரொம்ப மனிதநேயம் மிக்கவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் அரசியல்வாதியா அதெல்லாம் எனக்கு ரெண்டாவது, அது நமக்கு தெரியல. ஆனால் மனிதநேயம் மிக்க மனிதருங்கிறதுனால ஒரு விஷயம்னா இத்தனை கேமரா இருக்குது. ஒரு குழந்தை நாகை மாவட்டத்தில் தான்யான்னு ஒரு பாப்பா உடல் ரீதியாக ரொம்ப அவளுக்கு வந்து எலும்புல ஏதோ ஒரு ப்ராப்ளம், உயிருக்கு போராடிட்டு இருக்கா. இது எல்லாரும் கண்டிப்பாக போடுங்க. அந்த பிள்ளைக்கு 9 கோடி ரூபா வந்து ஊசி போட்டால் தான் அந்த பிள்ளையை காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்காங்க. என்னோட இன்ஸ்டாவில் போட்டிருக்கேன், பழனி அண்ணா அவங்க இன்ஸ்டாவில் போட்டிருக்கோம். இங்கே இருக்கிற எல்லாருமே அதை போட்டிங்கன்னா அந்த பிள்ளைக்கு வந்து அது மருத்துவத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மனிதநேயமிக்க இவர் என்ன பண்ணுறாருலாம் ஒரு 10,001 எடுத்து அவர் பேரில் அவர் கேட்காமலே நான் போட்டுறேன். 10,001 முதல் முதல்ல இந்த படத்துக்கு அவர் பண்ணுற செலவு வந்து அந்த செலவாக இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ஆத்மார்த்தமாக அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். அந்த 10,001 முத்தாரம்மன் வந்து இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றி காட்டுவா, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த பிள்ளை உசுரும் காப்பாற்றப்படும், இந்த படமும் காப்பாற்றப்படும். ரொம்ப நன்றி. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஊருக்கு ஒரு ஊதாரி படத்தினுடைய பூஜைக்கு வந்திருக்கிற எல்லாரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இது என்னோட மச்சான் பிரஜன் ஹீரோவாக நடிக்கிற படம். இதில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். எஸ்பெஷலி புது producers, we welcome them to the fraternity. அதுக்கப்புறம் அறிமுக இயக்குனர், இவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி சின்ன பட்ஜெட், ஒரு காம்பேக்டான பட்ஜெட் ஃபிலிம்ஸை சப்போர்ட் பண்ணுற ப்ரெஸ்ஸுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய ஊடக நண்பர்கள் ப்ரெஸ்ஸுக்கு நீங்கள் தான் இந்த மாதிரி படங்கள் சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இங்கே ஒர்க் பண்ணுற எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறேன். இந்த படம் ரொம்ப ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்னுடைய மச்சான் பிரஜனுக்கும் புகழுக்கும் என்னோட ஸ்பெஷல் வாழ்த்துக்கள், wishes, all the best for this movie. Thank you, thank you.
காலதாமதமாக வந்ததுக்கு முதல்ல மன்னிக்கணும். பல்வேறு வேலைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். நேற்று மாலை தான் சொன்னாங்க இன்னைக்கு பூஜைன்னு. ஏற்கனவே கமிட் பண்ணதுனால அந்த வேலைகளை முடிச்சதுக்கு லேட் ஆகிடுச்சு, மன்னிக்கணும். ரொம்ப நாளாச்சு படங்களுக்கு பூஜை போட்டு, அதை பார்க்கும்போதே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா மக்களை சந்திப்பது தான் உலகத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய செல்லுலாய்களும் தொழில்நுட்பமும் வந்து முகம் பார்த்து பேசுகிற பழக்கத்தையே மறக்கடித்து விட்டது. அதுவும் சினிமாக்காரர்கள் இன்னைக்கு வந்து டிஜிட்டலில் முழுக்க முழுக்க இறங்கினதுக்கு பிறகு ஒரு கம்போசிங்னா கூட மியூசிக் டைரக்டர் டேரக்டர் சந்திக்க முடியறதில்ல, ஒரு கதை சொல்கிறதுக்கு டேரக்டர் சந்திக்க, எல்லாமே வாட்ஸ்அப் அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு பூஜைன்னு சொல்லி எல்லாத்தையும் நம்மளை சந்திக்க வச்ச இந்த டீமுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இயக்குனர் நேற்று வந்து சொன்னார், அப்போ சொன்னேன் ஆச்சரியமாக இருக்கே பூஜையெல்லாம் போடுறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், வேறு வழி இல்லை, நம்ம வந்து எப்போதுமே தமக்கான அடையாளத்தை எல்லாத்தையும் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னாங்க. உண்மைதான். இது ஒரு பாரம்பரியமான ஒரு தொடர்புடைய இடைப்பட்ட நேரத்தில் விடுபட்டதை மறுபடியும் தொடர்கிற இந்த கலாச்சாரத்தை இனி வர எல்லா பேருமே அதை தொடரணும். அதை இந்த படத்தில் நான் பாடல்கள் எழுதுறேன்னு நேற்று மாலை தான் சொன்னாங்க. ரொம்ப நன்றி, நான் எழுதுறேன் அப்படின்னு சொன்னேன். யோகியை பற்றி சொல்லணும். நீண்ட ஒரு உழைப்பு, நீண்ட ஒரு தேடல், நிறைய இயக்குனர்கிட்ட வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருக்கான களமும் காலமும் சரியாக அமர்ந்திருக்கிறதுங்கிறது நான் நம்புகிறேன். எனவே ஊருக்கு ரெண்டு ஊதாரி இருந்தாவே ஊர் உருப்படாது. அவங்க ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தால் என்ன நடக்குங்கிறதான் கதையில் சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மேபி எப்போதுமே மகிழ்ச்சி எல்லாத்துக்குமே தேவைப்படுது. அந்த மகிழ்ச்சியை இந்த திரைக்களம் உங்களுக்கு கொடுக்கும் என்று நம்புகிறேன். இதில் எங்கேயோ ஒரு ஓரத்தில் ஒரு புள்ளியாக நான் இருக்கிறது மகிழ்ச்சி. படத்தை முடிச்சுட்டு நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.